அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். சிற்றின்பம் பேரின்பம் நம்மளுடைய முன்னோர்கள் அப்படி வகுத்து வச்சிருக்காங்க. எது இங்க சிற்றின்பம், எது பேரின்பம் அப்படின்னா, புறத்துல நாம தேடி சந்தோஷம் அடையக்கூடிய எல்லாமே சிற்றின்பம். நம்ம அந்த இன்பம் அடைகிறதுக்கு ஏதோ ஒரு பொருள் புறத்திலிருந்து நமக்கு தேவைப்படுது. அது உணவாக இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம், இல்லை செவி இன்பம் பெறுறதுக்கு பாட்டாக இருக்கலாம், ஒரு நுகர்தலுக்கு நல்ல வாசனை திரவியங்களாக இருக்கலாம். எல்லாமே புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. அதுக்கு ஏதோ ஒரு விலை நாம கொடுத்தாகணும். அந்த புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த சிற்றின்பத்துக்கு ஏதோ ஒரு மாற்று நாம கொடுத்தாகணும். பணம் கொடுக்கணும், காசு கொடுக்கணும், இல்லை ஒரு நிலையை அடையணும்னா அதுக்கு ஈக்குவலான ஏதோ ஒரு நிலையை நாம் கொடுக்கணும். ஆனால் பேரின்ப நிலை அப்படின்றது தனக்குள்ளே தான் உணர்ந்து நிற்கும் நிலை. ஆன்மாவை தன்னையே தான் உணர்ந்து நிற்கும் நிலை பேரின்ப நிலை. இந்த நிலையை உணர்றதுக்கு புறத்திலிருந்து ஏதோ ஒன்று தேவை இருக்கா? பணம் கொடுக்கணுமா? காசு கொடுத்து வாங்கணுமா? இல்லை ஏதாவது நம்ம கைமாறு செய்யணுமா? எதுவும் இல்லை. அப்ப தன்னை தான் உணரும் நிலை தான் பேரின்ப நிலை. அதுக்கு தான் சிற்றின்பம் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடியது, பேரின்பம் நமக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நாம் உணர்றது. தன்னை தான் உணரும் நிலை பேரின்ப நிலை. ஆத்ம வணக்கம்.